ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தாயார் மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள் ஏலக்காய். இது நறுமணப் பொருட்களில் ஒன்றாக இருக்கிறது. மகாலட்சுமி வசிக்கும் இடங்களில் எல்லாம் இந்த ஒரு வசீகர பொருள் இருந்தால் பேரதிர்ஷ்டம் ஏற்படும். இதை மாலையாக கட்டி மகாலட்சுமிக்கு சாத்தி வழிபட்டு வந்தால் செல்வம் சேரும். ஏலக்காயை சமையலுக்கு பயன்படுத்தினாலும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் இதை பெருமளவு பயன்படுத்தும் போது அதிக நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வீட்டு பூஜை அறையில் இருக்க மகாலட்சுமி சிலை அல்லது படத்திற்கு ஏலக்காய் மாலை சாத்தி ஏலக்காய் தீர்த்தம் வைத்து வழிபட்டால் குடும்ப பிரச்சனைகள் தீரும், வருமானம் அதிகரிக்கும், செல்வமும் பெருகும் என்பது ஐதீகம். அந்த அளவிற்கு ஏலக்காய் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியை கொண்டிருக்கு. ஒன்பது ஏலக்காயை ஒரு நூலில் கோர்த்து உங்களோட வலது கையில் கட்டிக்கிட்டிங்கன்னா உங்களை பிடித்த தரித்திரம் பீடையெல்லாம் ஒழியும், துரதிருஷ்டம் நீங்கி அதிர்ஷ்டம் வர துவங்கும். அதே போல் ஏலக்காயை நல்லா பொடிச்சு ஒரு பாலித்தீன் கவரில் கொஞ்சமாக போட்டு அதை நல்லா பேக் பண்ணி மணி பர்ஸில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பேப்பரில் கூட ம மடித்து வச்சுக்கலாம். இதனால் வீண் விரயம் ஆகாது, பணம் உங்ககிட்ட தொடர்ந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. மணி பர்ஸ் மட்டும் இல்லை, பணம் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் நீங்கள் இது மாதிரி ஏலக்காயை பொடிச்சு வாசம் வர போட்டு வைக்கலாம். பீரோவில் பணத்தை வச்சாலும் பச்சை கற்பூரத்துடன் ஏலக்காயும் சேர்த்து நுணுக்கி வைத்தால் அந்த இடத்தில் மகாலட்சுமி வாசம் அதிகரிக்க துவங்கும். இதனால் பண சேர்க்கை உயரும், வருமானம் பெருகும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிற இடங்களில் கூட மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி ஒரு கலசத்தில் தண்ணியை நிரப்பி அதில் நாலஞ்சு ஏலக்காய் நுணுக்கி போட்டு தினசரி பூஜை செஞ்சு வழிபட்டு வந்தால் மகாலட்சுமியின் அருளால் வருமானம் அதிகரிக்கிறதோட வியாபாரம் தொழில் சிறக்கும். மகாலட்சுமிக்கு முன்னாடி வைக்கிற இந்த ஏலக்காய் தண்ணியை தினமும் காலையில் கால்படாத இடத்துல ஊற்றிடலாம், அல்லது செடிகளுக்கு கூட ஊற்றிடலாம். ஊற்றிட்டு புதிய ஏலக்காய் தண்ணீரை மாற்றி வைக்கணும். இப்படியே செய்து வர குடும்பத்தில் காசு பணத்துக்கு குறைவு இருக்காது, கையில் உள்ள பணமும் வீண் செலவு ஆகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.